கஜா புயலை போல் நிவர் புயல் தாக்கும் நிலை தற்போது இல்லை என்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாகவும் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். சென்னை எழிலகத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழையானது துவங்கிய காலம் முதல் முதல்வர் மற்றும் இந்திய ஆட்சி பணியாளர்கள் அறிவுரைப்படி தனி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளதாகவும் கூறினார். மேலும் ஆறு தேசிய பேரிடர் மீட்பு படை அரக்கோணத்திலிருந்து கடலூர் மாவட்டத்திற்கும், இரண்டு தேசிய பேரிடர் மீட்பு படை சென்னையில் உள்ளதாக தெரிவித்த அவர், நிவர் புயலினால் ஏற்படும் கனமழை, அதீத மழையை எதிர்கொள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் எச்சரிக்கை அளிக்கப்பட்டுள்ளது என்றும், மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கவும் எச்சரிக்கை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அனைத்து ஏரிகள், நீர்நிலைகளிலும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், கால்வாய்களில் அடைப்பு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கும் மக்களை பாதுகாப்பு இடத்திற்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கஜா புயலை போல் நிவர் புயல் தாக்கும் நிலை தற்போது இல்லை என்று கூறிய அவர், சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்தியை நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்.